To Bhavani lifestyle. இன்றைக்கி பெரிய வேலை ஒன்றும் இல்லை, சில்லற சில்லற வேலை தான் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். இந்த மோட்ரு வந்து கொஞ்சம் தண்ணி இழுக்க மாட்டேங்குது, அதை அடிச்சிட்ருக்காரு.
இதுதானே वो मुंगरा का व्यापारी गया वो
கஸ்டமர் சொல்கிறாங்க இந்த மோட்டரில் தண்ணி இழுக்க மாட்டேங்குது, அதுக்கு நாங்கள் வந்து பேரிங் செட் பண்ணிவிட்டு அதை ஃப்ரீ பண்ணிக்கிட்டு இருக்காரு. பின்ன இந்த டேபிள் ஃபேனுக்கு வந்து புஷ்ஷிங் போடணும். ஃபேன் ஓடும்போது கீச் கீச்சுன்னு சவுண்டு வருது. எங்கள் கடையில் நாங்கள் போட்டோம் சவுண்டு வரல. அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஏசி போட்டுட்டு எங்கள் வீட்டில் ஒரு டாகி இருக்கா, அந்த டாகிக்காக வைக்கிறோம். அந்த இடத்துல வீடு வந்து அமைதியாக இருக்கும்போது பயங்கரமாக தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுது, அதுக்காக சேஞ்ச் பண்ணி தாங்கன்னு. வாங்க நம்ம செக் பண்ணலாம். மோட்ரு ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ மோட்டரை குப்புற படுக்க வச்சுட்டு வேலைப்பாடு செய்ய ஆரம்பிச்சாச்சு. இப்போ பேக்கிங் கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் வந்து பெருசுப்படுத்தணும், கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நடுவில் வந்து கட் பண்ணி செட் பண்ணிடலாம். பாருங்க, அதில் இப்படி உட்கார வச்சாச்சு. பேக்கிங் உட்கார வச்சுட்டு இப்போ இதில் இருக்க பேக்கிங் எடுத்து அதுவும் கொஞ்சம் கட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு உள்ளே வைக்க இடம் இல்லை, அதனால் இந்த பொருளெல்லாம் இப்படி வச்சுருக்கோம். நான் இந்த பக்கம் இருக்கும்போது இந்த பக்கம் தான் யாராச்சும் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்களோன்னு எனக்கு ஒரு பயம். இந்த சந்து வழியே இதுக்கு மேலே ரெண்டு மூணு பொருள் எழுந்து காணாமல் போயிட்டு யார் வந்து தூக்கிட்டு போகிறாங்க தெரியுமா? இந்த ஆக்கர் பிறப்பா பிறக்கவங்கள டப்பா பாட்டில் அவங்க வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அது கஸ்டமருக்கு நாங்கள் நிறச்சி கொடுக்கணும். அதனால் நான் என்ன செஞ்சேன், இந்த கயிறு எடுத்து இதுக்கிட்ட வச்சுட்டேன். பார்த்தீங்களா, இந்த ஃபேனை அசைச்சாலும் இந்த டப்பா நமக்கு கீழே விடும். அப்போ நான் உஷாராக இதை பிடுங்கி வச்சுக்கலாம். அதனால் நான் வந்து உஷாராக அப்படி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது இந்த பக்கத்தில் இருக்க பார்த்தீங்களா, இது எங்களுக்கு வந்து இந்த கடையில் நான் எந்த பக்கத்தில் உட்காந்தாலுமே இவ்வளோ இடம் வந்து கிளியராக தெரியும். அதனால் இதுக்கு எதுவும் கட்டலைன்னா இது வந்து ஒரு உள் பின்னாடி ஒரு ஊர் போகுது. இந்த வழியாக நம்ம நடந்து போனால் நிறைய வீடு இருக்குது. இது வழியாக இப்படி வந்து இந்த முக்கில் நின்று கையை வச்சு பொருளை தூக்கிட்டு போயிடுறாங்க. அதனால நாங்கள் இப்படி சேஃப்டியாக வேலை செய்கிறோம். இது உள்ளே பாருங்கள், அவ்வளோ வந்து தண்ணி பட்டு பட்டு இந்த மணல் தண்ணி குப்பையெல்லாம் உள்ளே வந்து அவ்வளோ அழுக்கு வந்து அழுக்குன்னு சொல்ல முடியாது, மணல் காஞ்சி போயிருக்கு. அது தட்டி தட்டி லொட்டு லொட்டுன்னு தட்டி தட்டி எடுக்கார பாருங்க. மணலெல்லாம் அப்படி கட்டி பிடிச்சி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மோட்ரு வந்து ரொம்ப பழசு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன். இந்த மோட்ரு வந்து அவங்க உப்பு தண்ணி இழுக்கிற மோட்ரு. அதெல்லாம் வந்து உப்பு தண்ணி பட்டு பட்டு அவ்வளோ கரை பாருங்கள். மணல் அவ்வளோ காஞ்சி போயிருக்கு, துரு பிடிச்சி போச்சு. இது வேறு இதுக்குள்ளேயும் அவ்வளோ வந்து டஸ்ட் நிறைஞ்சு தான் இருக்குது.
उसमें पेस्ट निकाल।
இது வந்து மோட்ரு வந்து இருந்து இழுத்து இழுந்து வரும். அதுவும் பார்த்தீங்களா ஃபுல்லாமே வந்து இப்படி துரு பிடிச்சி போய் இருக்குது. இதை நாங்கள் க்ளீன் பண்ணாமல் போட முடியாது. க்ளீன் பண்ணால் போட்டால் தான் தண்ணி வந்து ப்ரெஷராக வரும். இது ஒரு பார்ட்ஸ், இது செகண்ட், இது அண்ட் தேர்டு. திரும்ப வந்துட்டார், வெளியே போயிருந்தார். இப்போ இந்த புல்டோசர் தான் அப்ளை பண்ணோம். தெரியுதுங்களா, தார் மாதிரி இருக்குல்ல, இது வந்து ஒட்டுப்போம். இந்த கரெக்டு கரெக்டுன்னு திரு திருக்கிடலாம். இந்த உடம்பையோட முதலாளியும் வந்துட்டார். இது போட்டு ஒட்டி வச்சுருக்கோம் காயறதுக்காக, இந்த சப்போர்ட்டில் வச்சுருக்கோம். இப்போ இந்த வேலை கொஞ்சம் அவசரமாக வந்துட்டு அதனால் அந்த வேலையை நிப்பாட்டிட்டு இப்போ இந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சாச்சு. கலரவே மாட்டுக்கெல்லாம் உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. கலரவே மாட்டுக்கு. சிலவங்க வந்து அவசரப்படுத்துவாங்க, சிலவங்க சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. இவர் புரியவே மாட்டுக்காரு. இவர் இல்லை, வேற ஒருத்தவங்க நிற்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்க்குற வேலையும் கஷ்டம்தான், நான் வந்து வீடியோ எடுத்து போடுறதும் கஷ்டம்தான். அதனால கண்டிப்பாக எனக்கு வந்து நீங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
तिकडे लावली एसी लावायला जागा पण तिथे
உடச்சி எடுத்தாச்சு. இதை கொஞ்சம் இப்போ துரு பிடிச்சிருக்கு, உப்பு பேப்பர் வச்சு தேய்ச்சிக்கலாம்.
नवीन मध्ये ते ते दुसरं खाली करून लागेल मग
இந்த ரெண்டு பொருளும் இவருது தான். இவர் சொல்கிற முதல் இந்த பொருளை பண்ணித்தா அப்படின்னு உடச்சிக்கலாம் நல்லா. இவர் வேலையை நாங்கள் எதுக்கு அவசரப்பட்டு செய்யணும்னா, இவர் வந்து பண விஷயத்துல தான் சொல்கிற பணத்தை கரெக்டாக கொடுத்துட்டு போவார்.
गाडीचा रस्ता पाहिजे होता दुसरा. मग तो अडकणार ना, पब्लिक यायला जायला म्हणजे मस्त.
அதனால தான் இவர் பொருளை நாங்கள் செய்கிறோம்.
परत तिकडनं रस्त्याने सगळं तिथूनच जातात.
மற்றவங்க வந்து ஐம்பதை குறை, பத்தை குறை, இருபது குறைன்னு சொல்லுவாங்க. இவர் அப்படி கட்டவர் கிடையாது.
मध्ये ते जागा आहे ते कोणाची काम करतात दुसऱ्या साईडला म्हणजे तुम्हीच द्या ना पैसे त्याचे.
ஃபைனலாக அவங்க வேலையை முடிச்சாச்சு. சொல்ல தண்ணி மோட்டரும் அப்புறமா தான் எனக்கு இதை முதல் தான்னு கேட்காரு. இந்த மோட்ரு வேலை செய்யலான்னு சொன்னால் இப்போ அடுத்த வேலை வந்துட்டு, இப்போ இந்த வேலை எடுத்த பின்ன இது மூணாவது வேலை வந்துட்டு இப்போ அவரும் அவசரப்படுறாரு. இது வந்து காயில் போயிட்டு இது உடனே ஆகாது, இன்றைக்கி கொடுத்தா நாளைக்கு தான் ஆகும். உடனே செஞ்சு தாங்கன்னு உடனே முடியாதுப்பா, காயில் எரிஞ்சு போகணும், கா போயிட்டு காயில் கட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மோட்ரு வேலை சூப்பராக முடிஞ்சுட்டு. மற்ற கஸ்டமர் இருந்தனால நானும் வேலை பார்த்துட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. இது வீடியோ என்னால் ப்ராப்பராக எடுக்க முடியல. இவர் இப்போ ஒரு அயனிங்க்கு வந்து வயர் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லியிருந்தா அந்த கஸ்டமர் வந்துட்டாங்க.